வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கத்தரிக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நீர் சத்து அதிகம் கொண்டிருக்கக்கூடிய, நார் சத்து அதிகம் கொண்டிருக்கக்கூடிய கத்தரிக்காயில் vitamin A, vitamin C, vitamin B1 மற்றும் B2 காணப்படுது. கத்தரிக்காய் வந்து காய்கறிக்காக நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டாலும் அது பல வகையை சார்ந்தது. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா விதைகள் இருக்கக்கூடிய எல்லாமே பல வகைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பொதுவாகவே கத்தரிக்காய் அப்படின்னு தான் சொல்கிறோம். இது பல்வேறு நிறங்களில் காணப்பட்டாலும் இதில் இருக்கக்கூடிய அடிப்படையான நமக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே மருத்துவ நன்மைகளை கொடுக்குது. இரும்பு சத்து, புரதம், நார் சத்து, கார்போஹைட்ரேட், பாஸ்பரஸ், கால்சியம், விட்டமின் சத்துக்கள், மினரல் சத்துக்கள், இது எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் தான். எப்போதுமே நம்ம கத்தரிக்காய்களை சாப்பிடும்போது பிஞ்சு கத்தரிக்காய்களை பெரும்பாலான நபர்கள் எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. ஒருவேளை அவங்க முற்றிய கத்தரிக்காய்களை எடுத்துக்கிட்டாங்க தான் அவங்களுக்கு பக்க விளைவுகள் ஏற்படலாம். ஸோ அதை பற்றி நம்ம விளக்கமாக பார்ப்போம். அதனுடைய மருத்துவ நன்மைகளை தெரிந்து கொள்வோம். விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது போன்ற நம்மளுடைய அப்டேட்ஸ் தொடர்ந்து பார்க்கறதுக்கு Health News Tamil சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஒரு ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வாத நோய், ஆஸ்துமா, ஈரல் நோய்கள், கீழ்வாதம், சளி, பித்தம், தொண்டைக்கட்டு, மலச்சிக்கல், கரகரப்பான குடல், உடல் பருமன் அதிகமாக இருக்கிறது, இது எல்லாத்தையுமே குணப்படுத்தக்கூடிய காய்கறிகளில் கத்தரிக்காய் ஒன்றுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கத்தரிக்காய்களை எப்போதுமே நீங்கள் பிஞ்சாக சாப்பிடுங்க. முற்றிய பெரிய காய்களை சாப்பிட்டீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு வந்து உடம்பில் வந்து அரிப்பு ஏற்படலாம். குறிப்பாக வீட்டிலேயே வளர்த்து பிஞ்சாக பறித்து சாப்பிடக்கூடிய கத்தரிக்காய்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. தக்காளிக்கு இணையான காய் தான் இந்த கத்தரிக்காய்னு சொல்லுவாங்க. ஏன்னா தக்காளியை போலவே எடை, புரதம், கலோரி அளவு, தாது உப்புக்கள் எல்லாமே கத்தரிக்காய்கள் இருக்கு. ஆனால் விட்டமின் ஏயும் விட்டமின் சியும் குறைவாக தான் இருக்கு. இதை ஈடு செய்யக்கூடிய வகையில் தான் கத்தரிக்காயில் விட்டமின் பி போதுமான அளவுக்கு நமக்கு இருக்கு. இதனால நம்ம சாப்பிடக்கூடிய மற்ற உணவுகள் வந்து உடனடியாக சிதைத்து சத்தாக மாறக்கூடியதுக்கு கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் பி ஹெல்ப் பண்ணும். அப்போ பார்த்தீங்கன்னா பசியின்மையை வந்து உங்களுக்கு கத்தரிக்காய் குறைக்கும், உடல் சோர்வை வந்து உங்களுக்கு வந்து குறைக்கும், மூச்சு விடுதலில் சிரமம், தோல் மரத்து விடுவது, இது எல்லாத்தையுமே கியூர் பண்ணக்கூடியது கத்தரிக்காய் தான். முற்றிய காய்கள் வந்து உடல் வளர்ச்சிக்கு பயன்படும் அப்படின்னாலும் அது வந்து நீங்கள் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு அரிப்பு, படை, சொறி, தேமல் இந்த மாதிரி நிறைய ஸ்கின் டிசீஸை வந்து ஏற்படுத்தலாம். உடல் சூடை அதிகப்படுத்தி உங்களுக்கு பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கத்தரிக்காய்கள் எடுத்துக்கொள்ளும் போது அதில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. ஸோ கண் பார்வை திறனை வந்து கூர்மைப்படுத்துவதற்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்குமான முக்கியமான ஊட்டச்சத்தாக இந்த விட்டமின் ஏ இருக்கிறதால கத்தரிக்காய்களை நீங்கள் போதுமான அளவு எடுத்துக்கிட்டீங்கன்னா கண் பார்வை திறன் கூர்மைப்படுத்தப்படும். கத்தரிக்காய் வந்து உடலுக்கு சூடு தரக்கூடிய காய் அப்படின்றதால மழை நேரத்தில் கூட இரவு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உடல் கதகதப்பாக இருக்கிறதுக்கு கத்தரிக்காய்களை குழம்பு வச்சு சாப்பிடலாம். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த பதிவு. ஏன்னா இப்போல்லாம் மழை பெய்யக்கூடிய குளிர்காலமாக இருக்குங்க இல்லையா? ஸோ இப்போ வந்து நம்ம கத்தரிக்காய் வந்து எடுத்துக்கலாம். இதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை நம்ம வந்து கோடை காலங்களில் கத்தரிக்காய் எடுத்துக்கிட்டாதான் ஆல்ரெடி கோடை காலங்களில் நம்மளுடைய உடல் வந்து வெப்பம் மிகுதியாக இருக்கும், உடல் சூடாக இருக்கும். அந்த டைமில் நம்ம உடலுக்கு வந்து சூடு தரக்கூடிய கத்தரிக்காயில எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் உடல் சூடு அதிகரிக்கப்பட்டு பல்வேறு விதமான சருமம் சார்ந்த தொற்றுகளும் மயக்கம் அந்த மாதிரி ஏதாவது வர ஆரம்பிக்கும். உடல் சூடு அதிகரிக்கிறதா பார்த்தீங்கன்னா செரிமானம் சார்ந்த கோளாறுகளுமே நமக்கு ஏற்படும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து இது பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி குளிர் காலத்தில் தான் கத்தரிக்காய் வந்து எடுத்துக்கொள்ளணும். உடம்பில் வந்து சொறி சிரங்கு புண் இருக்கிற இந்த மாதிரி ப்ராப்ளம், ஸ்கின் டிசீஸ் எல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்குன்னா நீங்கள் வந்து கத்தரிக்காயை வந்து சாப்பிடாம இருக்கிறது நல்லது தான். ஏன்னா கத்தரிக்காய் வந்து உடலுக்கு சூடு தரக்கூடிய காய் அப்படின்றதால அது வந்து அரிப்பை உண்டு பண்ணி புண்களை அதிக நாட்களுக்கு ஆறாமல் வச்சிரும். ஸோ மற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து போல் கத்தரிக்காயை அடிக்கடி உணவுகள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கத்தரிக்காயினுடைய நன்மைகளில் பிபி ப்ராப்ளத்தை அதை வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணும். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த நரம்புகளில் இறுக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த இறுக்கங்களை வந்து உங்களுக்கு தளர்த்தி உடலுக்கு அந்த ரத்த ஓட்டத்தை பாய்ச்சி உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிபி ப்ராப்ளம் அதெல்லாமே உங்களுக்கு வந்து எதுவுமே இருக்காது. சிறுநீரக கற்களை வந்து கரைக்கக்கூடிய தன்மை வந்து கத்தரிக்காய்க்கு இருக்கிறதால கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து ரிமூவ் ஆகிறதுக்கு, மேலும் வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் கத்தரிக்காய் ஹெல்ப் பண்ணும். கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய பைட்டோ நியூட்ரியன்ஸ் வந்து நினைவு ஆற்றலை உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற டிமென்ஷியா போன்ற ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது உங்களுக்கு வந்து தடுக்கப்படும், குணமுப்படுத்தப்படும். சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை பெறுவதற்கெல்லாம் கத்தரிக்காய் எடுத்துக்கலாம். இதய நோய்கள் வராமல் தடுக்கப்படுகிறது. ஏன்னா ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வந்து கத்தரிக்காய் குறைச்சிடும். இதனால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் போகும்போது மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி பக்க விளைவுகள் எதுவும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெற ஆரம்பிக்கும். குறிப்பாக அந்த ஞாபகத்திறனை மேம்படுத்துதுங்க இல்லையா கத்தரிக்காய், அதனால் மூளை செல்களை கத்தரிக்காய் வந்து பாதுகாக்கும். சருமத்தை வந்து நமக்கு மென்மையாக்கும். எந்த விதமான முகப்பருக்களும் கண் கருவளையங்களும் கரும்புள்ளிகளும் எதுவுமே நமக்கு வந்து கத்தரிக்காய் சாப்பிடும் போது ஏற்படாது. கத்தரிக்காய் நம்மளுடைய ரத்தத்தை வந்து சுத்தம் செஞ்சு உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து கழிவு நீக்க மண்டலம் மூலமாக வெளியேற்றிடும். இதனால் புற்றுநோய் கூட வராமல் நம்ம தடுத்துக் கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஸ்துமா நோயாளிகளாக இருந்தீங்கன்னா கத்தரிக்காயை மிளகு, சீரகம், பூண்டு சேர்த்து சாப்பிடலாம். இப்போ ஒரு சில பேருக்கு வந்து கத்தரிக்காய் வந்து ஏன் அலர்ஜியை உண்டாக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய புரோட்டீன் தான் அலர்ஜியை வந்து உண்டாக்குது. ஸோ முட்டை, உருளைக்கிழங்கு, ஏன் தக்காளி கூட வந்து சிலருக்கு அலர்ஜி உண்டாக்கும். இது காரணம் அதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சொலானைன் மற்றும் ஹிஸ்டமைன் அப்படின்றதான். சொலானைன் அப்படின்ற அந்த புரோட்டீன் வந்து ஜீரண மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலத்திற்கு எதிராக இடையூறு விளைவிக்கும். இதனால வாந்தி, மயக்கம், வயிற்று வலி, தலை சுற்றல், காய்ச்சல் இதெல்லாமே உங்களுக்கு வந்து உண்டாகும். ஹிஸ்டமைன் நமது உடல்லேயே வந்து சுரக்கப்படக்கூடிய ஒரு புரோட்டீன். நமது உடலுக்கு வந்து ஒவ்வாம பொருள் வந்து ஏதாவது நுழைஞ்சிருச்சு அப்படின்னா பாம்பு விஷத்தை உமிழ்வது போல அது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒரு வகை செல்கள். ஸோ அதனால் நச்சுக்கள் கொண்ட இந்த ஹிஸ்டமைன் என்ன பண்ணும் அப்படின்னா அலர்ஜி செல்களை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதை இது பண்ணும். ஸோ அதனால் நமக்கு அது அலர்ஜியை வந்து வெளிப்படுத்தும். இதனால தான் சரும அலர்ஜி, கொப்புளம், அரிப்பு, தடிப்பு இதெல்லாமே வந்து நமக்கு ஏற்படுது. ஸோ ஹிஸ்டமைன் வந்து கத்தரிக்காயில் வந்து அதிகம் இருக்குது. எனவே அலர்ஜி வந்து உங்களுக்கு வந்து உண்டாகும். அதனால் கத்தரிக்காயில் கூடுமான வரைக்கும் பிஞ்சு கத்தரிக்காய்களை சாப்பிடுங்க. சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவை மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.